ஸ்டாண்ட் குரூப்புக்கு குரூப்புக்கு அப்புறம் ஏற்றுங்க.
ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு. ஏ இருங்க இருங்க இருங்க. அண்ணா கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து வாங்க. கொஞ்சம் கிட்ட வாங்க சார். இங்கே பாருங்க
சார், லுக்கே சார்.
இங்கே பாருங்க. அப்படியே வெயிட் பண்ணுங்க.
சார், இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க.
ஓகே.
சார், பின்னாடி விஷுவல் சார்.
ஓகேவா?
அதான் ஏதாவது கேள்வி இருந்தா சொல்லலாம் படத்தை பத்தி.
எல்லாருக்கும் வணக்கம். படம் பார்த்துருப்பீங்க. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, எப்படி இருக்கும் படம் சொல்லுங்க. Okay. Okay, thank you sir.
அதான் அண்ணா தான் நான் மைக் தரேன், மைக் தரேன், கேள்விக்கு மைக் தரேன்.
Director sir,
சொல்லுங்க.
sound sound sir. படம் ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
ரொம்ப நன்றி சார்.
இந்த படம் எப்படி உருவானது, எங்கெங்க எடுத்தீங்க, இந்த நாட்டை பற்றி சொல்லுங்க. நீங்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அர்ஜுன் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன், பரசுராம் ராசி. அப்புறம் சரண் சார்கிட்ட வந்து ஒரு தாரம் படம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே முயற்சிகள் போயிட்டே இருந்துச்சு. இப்போ நம்ம படம் பண்ணியிருக்கோம். சார், ஃபஸ்ட்டு இந்த எல்லாருமே அதானே அசிஸ்டன்ட் டேரக்டர்னாவே பெரிய ஒரு ஹீரோ வச்சு பண்ணணும், கமர்ஷியல் படம் பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே அதான் தான் போயிட்டே இருக்கோம். அதை அப்படி அப்படியே தள்ளி போய் சரி நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்டில் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் சரி நம்ம ஊரில் போய் நம்ம நல்லா நம்ம வாழ்வியலில் படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கான கதைகள் தேடல் இருக்கிற போது தான் தெரிஞ்சுது நாம் எவ்வளோ தூரம் எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிக்கிறோம்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பின்னாடி சாதாரணமாக கடந்து வந்துடுவோம் விஷயத்த. ஒரே ஒரு சம்பவம் தான் எனக்கு ரொம்ப மனசை உலுக்கி எடுத்துச்சு. அது ஒரு சின்ன சம்பவம் தான். எப்படின்னா ரொம்ப வெள்ளந்தியான மனிதர். எப்படி அந்த காட்டுக்குள்ள போய் வேலை செய்வார், தோட்டத்துக்குள்ள வேலை செய்வார். மற்ற எந்த வெளி உலக அறிவு கூட அவர் கிடையாது. தோட்டக்காடு போவார், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த காட்டுக்குள்ள வேலை செய்வார், வந்துடுவார். மானாவாரி நிலம் தான், மானாவாரி இல்லைனாலும் அந்த கல்லுகளை பொறுக்கி போட்டுட்டு அப்படியே அந்த அவர் அந்த நிலத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது. அப்படிதான் அவர் வெள்ளந்தியா வாழ்ந்தார். ஒரு இடத்துல அந்த அவங்களுடைய பசங்க ரெண்டு பசங்க வந்து பெருசாகி அவங்க ஒரு இடத்துல சரியா வேலைக்கு போகாம ஒரு இடத்துல அந்த நிலத்தை வித்துறாங்க. இது கூட அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் கூட்டிட்டு போறாங்க, கூட்டிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கூட்டிட்டு போய் விட்ருவாங்க. கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி கடனாகி போச்சுப்பா, நீ கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கூட அவரு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு அது எப்பவும் போல மறுபடியும் வந்து அந்த நிலத்துலயே போய் மறுபடியும் செய்கிறாரு. வாங்கணும்னு வந்து சரி ஏதோ ஒரு சரி கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆனால் தொடர்ந்து அதை வந்து அந்த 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 நிலத்துலயே அவர் வேலை செஞ்சுட்டே இருக்காரு. ஒரு இடத்துல அந்த நிலத்தை விட்டு அவர் வரல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருஷம் அந்த நிலத்துலயே இருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு அந்த கிராமத்துலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் இருக்கும். நம்மளாம் இன்னைக்கு 1 கிலோமீட்டர் போனாவே அவ்வளோ பயமாக இருக்கும். அந்த 10 வருஷம் அந்த ஒரு பெரிய கள்ளி செடி இருக்கும், அதுக்குள்ளேயே படுத்துக்குவார். அதுக்குள்ளேயே அந்த நிலத்துக்குள்ளேயே தான் இருப்பார். இரவானா நிலத்தை பற்றி பேசுவார். இவ்வளோ விளைஞ்சது, அவ்வளோ விளைஞ்சது, நீங்கள் அவ்வளோ எடுத்துகிட்டு போங்க, இவ்வளோ எடுத்துட்டு போங்க. நைட்டு 12-1 மணி வரைக்கும் கத்திக்கிட்டே இருப்பார். அவர் வீட்டுக்கே வரல. சாப்பாடு கொண்டு போய் வைப்பாங்க, ஒரு சில சாப்பிடுவார், இல்லை சாப்பிடாம மாதிரி. இந்த மாதிரி அவர் ஒரு இடத்துல மனப்பித்தலாகி அந்த நிலத்திலேயே இருக்காரு. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் வரல. எல்லாரும் போய் பார்க்குற போது நிலத்தை செத்துருவாரு. ஸோ அந்த மனிதரோட கதை தான் நம்ம சொல்லணும்னு சொல்லி நம்ம அந்த கதை பண்ணியிருக்காங்க. இப்போ நினைச்சாலும் எனக்கு அது ரொம்ப உலுக்கியே இருக்கும். நம்ம என்னதான் வந்து கற்பனையாக சில விஷயங்களை செஞ்சாலும் நம்ம வந்து மகிழ்விக்குமா வழியா, ஆனால் உண்மையை தான் வந்து நம்ம வந்து இன்னும் நல்லா உலுக்கி எடுக்கும். அந்த சம வெப்புமே எனக்கு வந்து ரொம்ப உலுக்கி எடுக்கும். ஸோ அந்த மனிதனுடைய கதை தான் நான் வந்து செய்யணும், பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் கதை பண்ணேன்.
இந்த படத்தை விருதுகளுக்கு ஏதாவது அனுப்பிச்சிருக்கீங்களா?
ஆரம்பிச்சிருக்கேன் சார்.
ஓகே. இந்த படத்தோட கதாநாயகன் மிஸ்டர் கணேசன் தானே? அந்த நல்ல பாடலா நடிச்சவர்.
பரோட்டா முருகேசன்.
பரோட்டா முருகேசனா? அவர் வரலையா?
ஆமாம் சார். இல்லை சார், அவர் ஏதோ கொஞ்சம் அந்த மலேசியாவில் ஏதோ கொஞ்சம் ப்ரோக்ராம் இருக்கிறதுனால அங்கே இருக்கிறதுனால வர முடியாமல் போயிடுச்சு சார்.
சரி, ஓகே. வாழ்த்துக்கள்.
Okay, thank you sir.
Director sir, படம் ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகேங்க சார்.
ஆனால் அந்த டைட்டில் நீங்கள் சொல்கிறப்பே சொன்னீங்க, ஒண்டிமுனியும் நல்லா பாடணும்.
உண்மைதான், நல்ல படம். ஆமாம்,
ஆனால் அது டக்குன்னு படிக்கிறதுக்கு நானே இங்கிலீஷில் டைட்டில் வந்தப்போ நல்லா பாடணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. கொஞ்சம் ஏதாவது மாற்றி இருந்தால் இன்னும் கேட்சியாக இருந்திருக்கும்.
புரியுது புரியுது. ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அது எனக்கு அது உண்மையாலுமே அது நானும் கூட உணர்ந்தேன். நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எளிமையாக கொஞ்சம் டைட்டில் வச்சுருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லி. என்னன்னா அந்த நம்ம எழுதுகிற போதும் சரி, நம்ம அந்த பார்த்த விஷயங்கள், அந்த மனிதரோட வாழ்ந்த போது கடைசியிலன்னா அந்த அந்த என்ன சொல்றதுன்னா அந்த கேரக்டர் வந்து நம்மளால் வெளியே வர முடியல. அவ அந்த அந்த மனிதர் நான் பார்த்து பார்த்து அதை எழுதுகிற போதும் சரி, நம்ம படமாக்கும் போதும் சரி, அதை அப்படியே நம்ம உள்வாங்கிறதுனால எனக்கு அது வந்து ரொம்ப ரிலேட்டடாக இருந்துச்சு. அந்த நல்ல படம் விட்டு நம்மளால் என்னால் வெளியே வர முடியல. அந்த தாக்கத்தில் வச்சதுதான் அந்த டைட்டில்.
அது மாதிரி படத்தில் வந்து சார் நல்லா காட்டியிருக்கீங்க. ஆனால் பண்ணையார் தான் ரெண்டு பண்ணையார் பண்ணையாடிங்கிறீங்க. உங்கள் பக்கம் வழக்கம்னு நினைக்கிறேன். பண்ணையார் அதான் பண்ணாடி பண்ணாடியோட மனைவிகளுமா வேலையை வாங்கிட்டு கூலி கொடுக்காம அனுப்புவாங்க.
அந்த சைடுல பண்ணாடின்னு தான் சொல்லுவாங்க, பண்ணையார் இல்லை பண்ண. ஆமா,
அந்த அளவுக்கு காட்டணும்.
இல்ல இல்ல, இது இன்னுமே அது வந்து என்ன எதுவுமே இங்க கற்பனை கிடையாது. நான் அங்க ஒரு ஒரு கேரக்டர் அப்படிதான் இருந்தாங்க. அவர் என்னன்னா வட்டிக்கு விடுவார். அவர் வந்து அந்த பண்ணாடி வந்து என்னன்னா வட்டிக்கு விடுவாங்க. நீங்க காலையில சாயந்தரமோ மதியமோ போனீங்கன்னா வட்டி தர மாட்டாரு. ஈவினிங் காலையில 7 மணிக்கு போகணும். அவர் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. அவர் சேர்ந்து நீங்க வேலை செய்யணும். சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யணும். அப்படி யார் எத்தனை பேர் வேலை செய்யணும்? ஒரு நாளைக்கு 10 பேர் அவங்க தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. 10 நாள் 10 பேர் வேலை செய்வாங்க. சாயந்தரம் கூட்டிட்டு போய் வட்டி கொடுப்பாரு, ஃப்ரீயா வேலை வாங்கிப்பாரு. இது வந்து உண்மையா நடந்த ஒரு விஷயம் தான், எல்லாருக்குமே தெரியும் அந்த கிராமத்துல. அதான் அந்த கேரக்டர் கொண்டு வந்தது தான்.
கரெக்டு சார், எல்லா பண்ணையாரும் அப்படியே எங்க ஊர் பக்கம் கொஞ்சம் நல்ல பண்ணையார்களும் இருக்காங்க.
இல்ல இருக்காங்க சார், எல்லாருக்குமே நம்ம அப்படி இருக்கிறவங்களையும் நமக்கு காமிக்கணும் இல்லையா, சொல்லணும் இல்லையா? அதுதானே சுவராசியமா இருக்கும்.
அதே மாதிரி கதை ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க, நீட்டாக இருந்தது.
ஓகே
இதே மாதிரி ஒரு கதை பார்த்துருக்குறோம், ஆனால் இந்த மாதிரி இல்லை, இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது.
சரி, ஓகே
ஆனால் ஒரே ஒரு இடத்துல கதை அதை ஃபீல் பண்ணீங்களா நீங்கள்?
சரி.
ஏன்னா இந்த பையங்களோட சேர்ந்து டூ வீலரில் சுற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம்.
ஆமாம்
ஆனால் அப்போல்லாம் எங்கள் வீட்டு டம்ளரில் நீ குடிக்கணும்னு ஆசைப்பட்டியான்னு அவங்க தான் உசி போடுறாங்க. டே உன் ஆள் பார்க்குது, உன் ஆள் ஊரில் கிராமத்தில் வந்து பக்கத்து கிராமத்து பொண்ணு கூட யார் என்னங்கிறது தெரியும்.
ஆமாம் சார்.
அது சினிமாட்டிக்காக இருந்தது. அதை யோசிச்சிங்களா நீங்கள்?
இல்லை சார், அது என்னன்னா இப்போ எங்க அவங்க பிரிக்கிறாங்க அப்படின்னா, அந்த நிலத்தை பத்தி பேசிட்டு இருக்கிற போது அந்த தாசில்தாரும் பெரிய பண்ணாடியும் பேசிட்டு இருக்கிற போது அந்த இவங்க பேசிட்டு இருக்கிறத வந்து அந்த நிலவாணனோட பையன் வந்து கவனிச்சிருவான். அவ கவனிச்சுனா இவன் உனக்கு ஒரு வேட்டி வைக்கிறேன் அப்படின்னா இவனை எப்படி பிரிக்க வைக்கிறது அப்படிங்கிற போது அந்த பசங்கிட்ட வந்து அந்த ஜாதியை சொல்லி பிரிச்சுட்டான் அப்படிங்கிறக்காகத்தான் அந்த வச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே சுயநலம் தானே. சுயநலம் வந்து வரும்போது அந்த ஜாதி அது ஏதோ ஒரு ஜாதியை வந்து கருவியா நம்ம பயன்படுத்திட்டோம்ல. அதான்
இல்ல, ஒண்டிமுனியும் நல்ல பாடனும் நல்ல ஒரு தலைப்பு.
சொல்லுங்க சார்.
இப்போ லேட்டஸ்டா பார்த்தீங்கன்னா கூழாங்கல், இந்த கொட்டுக்காளி, ஜமா அந்த வரிசையில வந்திருக்கு.
ஓகே, நன்றி சார்.
ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் டிஓபியை எப்படி செலக்ட் பண்ணீங்க? ஏன்னா அவருடைய கண் இதுல நல்லா வேற லெவல்ல விஷுவல் காமிச்சிருக்காரு.
ஆமாம்,
சில இடங்கள்லாம் மலை மாதிரி காமிச்சிருக்காரு, சில ஷார்ட்ஸ்லாம் அவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு. நீங்களா கேட்டீங்களா, அவரா ஃபிக்ஸ் பண்ணாரு?
இல்லை ரெண்டு பேருமே நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஏன்னா நான் கிட்டத்தட்ட அந்த நம்ம வந்து கதை பண்ணிட்டு அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் அங்கே வந்து லொக்கேஷன் சர்ச் பண்ணோம். அதில் தேடி அங்கே அந்த லொக்கேஷன் நம்ம எப்படி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மொபைல்லேயே ஃபஸ்ட்டு அந்த ஷார்ட் எல்லாம் கம்போஸ் பண்ணி பார்த்தோம். இந்த இடத்துல இருந்து இப்படி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் நானும் டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த ஷார்ட்டை கம்போஸ் பண்ணோம்.
படம் முழுக்க கதை டிராவல் சூப்பரா இருக்கு. அந்த ஆடு போறது எல்லாமே.
Okay sir.
எந்த இடத்துலயும் சாங் வைக்கணும்னு தோணவே இல்லையா?
இல்லை, எனக்கு இது சாங் வேண்டாம்னு தான் தோணுச்சு. ஏன்னா ஒரு வாழ்வியலான ஒரு படத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கமர்ஷியலாக சாங்கோ இல்லை ஃபைட்டோ வேண்டாம் அப்படிங்கிறனால தான் நான் அதை தவிர்த்துட்டேன். நான் தவிர்க்கிறேன்னு கிடையாது, அந்த கதையினுடைய போக்கு அப்படியே இருந்துச்சு, அதனால் அப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதான்.
டைலாக் ரைட்டர் யார் சார்? ஏன்னா லாஸ்ட்ல அந்த பையன் திருப்பி கேள்வி கேட்பான்.
நானே தான் சார். ஆமாம் சார், ஆமாம்.
அப்போ ஒரு வார்த்தை அவரால் பேச முடியலன்னு உடனே சின்ன கல்ல தொட்டா அப்படின்ற டைலாக் அந்த இடத்துல எம் ஆர் ராதா சொல்லியிருக்க மாதிரி இருந்தது அந்த இடம்.
ஆமாம். இல்லை, அது வந்து எங்கள் ஆயா என்ன அடிக்கடி திட்டுறது சொல்லுவேன், என்னை திட்டு அடிக்கடி. என்ன சின்ன வயசுல நான் அதிகமாக குறும்பு பண்ணுவேன். அப்போ எங்கள் ஆயா எங்கள் வந்து என்னை அடிக்கடி அந்த மாதிரி சொல்லும், நிறையா சொல்லிட்டு.
இந்த இருந்தாங்க.
படத்துல நீங்க நாத்தியத்தை சொல்றீங்களா?
நாத்திகம் அப்படின்னா இல்லை சார், நாத்திகம்னு கிடையாது. இருக்கிறது என்ன நம்ம வந்து நேச்சர் நம்ம என்ன தோணுதோ அப்படிங்கிறதுக்காக அப்படிதான் வச்சுட்டு வழியை நான் நாத்திகமோ இல்லை ஆத்திகமாவோ போகல.
இல்ல, நீங்க கிடா வெட்டுறத தப்புன்னு சொல்றீங்களா, ரைட்டுங்கிறீங்களா?
சயின்டிஃபிக்காக பகுத்தறிவாக நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தனுடைய நம்பிக்கை தான்.
இல்ல, இந்த படத்துல நீங்க என்ன சொல்லிருக்கீங்க? கிடா வெட்டுறது தப்புன்னு சொல்றீங்க.
திருதெய்வ வழிபாடு வந்து காலகாலமா இருக்கா அப்படின்னு
இல்ல கெடா வெட்டுறது நான் இல்ல, அது என்ன விஷயம் நான் சொல்ல இருந்திருக்கேன்னா, கடைசியில வந்து இயற்கை தான் எல்லாத்துக்கும் முன்ன நிற்கும். கடைசியில கெடா வெட்டப்பட வேண்டியது கெடா கிடையாது, கெட்ட மனிதர்கள் தான். அதுதான் நம்ம சொல்றோம்.
மோகன் மோகன்
சார், படத்துல வந்து லாஸ்டா ஒரு சீன்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆ சார்,
இது வந்து உண்மை சம்மந்தம் எடுத்தப்பட்ட படமா? ஏன்னா இதனாலதான் வந்து அரசாங்கமே தடை பண்ணாங்க இந்த கடா வெட்டுற விஷயம். கோயில்ல வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது குடிச்சிட்டு சண்டை போட்டு அவங்க அவங்க வெட்டிக்கிறாங்கன்ட்டு.
ஆமாம்.
ஸோ வந்து அது மாதிரி வந்து டிராவல் ஆகுச்சுங்களா?
இல்லை சார், இப்போ இங்கே இருந்த எல்லாமே வந்து அந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து நான் பார்த்த எனக்கு நடந்த விஷயங்கள் தான். இந்த குளம் வெட்டுற விஷயங்களும் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவுக்கு நடந்தது தான். எங்கள் தாத்தா வந்து அப்போ வந்து படிப்பறிவு இல்லாதனால கொஞ்சம் படிப்பறிவு அந்த சமயத்தில் இருக்கிற போது என்னன்னா எங்கள் தாத்தாவுக்கிட்ட சொல்லி அந்த நிலத்துல வந்து ஒரு குளம் வெட்டிட்டாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல தெரிஞ்சது இல்லை அது அவங்க நிலத்துல வந்தது, உங்க தாத்தாவுக்கு வந்து படிப்பறிவு இல்லைங்கிற போது இந்த நிலத்தை அந்த விஓவும் தாசில்தாரும் கைக்குள்ள போட்டு அவங்க மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் எங்களுக்கு தெரியும். அந்த சம்பவங்கள் எல்லாமே நான் கோர்த்து தான், எதுவுமே வந்து இதில். ரெண்டாவது வந்து அந்த கோயில் வந்து உண்மையாலுமே அந்த ஆதிக்கமாக்குறவங்க அந்த இருக்கிற பண்ணாடிக்கு வந்து அவருக்கு இவங்கெல்லாம் சாமி கும்பிட்டு திடீர்னு வந்து எங்கள் நிலம்னு சொல்லிட்டு கம்பி வேலி போட்டாங்க, பென்சிங் போட்டு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அது என்னன்னா 2-3 பேர் அந்த கெடா வெட்டணும் அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே வந்து, ஏன்னா எங்கள் தோட்டத்துக்கு ஆப்போசிட்ல இருக்க தோட்டத்தை அவர் கெடா வெட்டிட்டு அதை வெட்டணும் வெட்டணும் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருந்தா கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்துச்சு ரொம்ப நாள். அப்புறம் என்ன நடந்தது ஒரு கட்டத்தில் என்னன்னா அவங்களுக்குள்ளேயே அந்த பங்காளிக்குள்ள சண்டையாகி ஒண்ணுக்கு நாடு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
கடை கட்டினாங்களா இல்லையா?
இல்ல அது நான் இது கொஞ்சம் கற்பனைக்காக கடைசியில வந்து அவங்க என்ன இவங்களே தனியா ஒரு இடத்த சூஸ் பண்ணி இவங்களோட இடத்துல வச்சு ஒரு கடை வெட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி
சார் டேரக்டர் சார், அது மாதிரி ரெண்டு வில்லன்களையும் எங்க சார் பிடிச்சிங்க? இந்த கார்த்திகேசன் சார் நமக்கு தெரியும், ஒரு படம் தான் நடிச்சிருக்கிறாரு.
ஆமா ஆமா.
அந்த இன்னொரு வில்லனும் அவருக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்தாரு. அது மாதிரி அந்த டயலாக்லாம் ஆமா நீ வந்துட்டாலும் கிழிச்சிருவ மாட்டேங்கிறான் அந்த மாதிரி இந்த வீட்டு லேடியே இருந்தது ரொம்ப பிரமாதமா இருந்தது இயற்கையா.
ஆ Okay sir.
அது நீங்க சொல்லி வாங்கினீங்களா அவங்களே அப்படி நடிச்சாங்களா சார் இந்த அளவுக்கு?
இல்லை சார், எல்லாமே அந்த அந்த வட்டாரத்தில் இருக்கிறவங்க தான் நடிகர்கள். நம்ம கார்த்திகேசனும் சரி, அந்த லாங்குவேஜ் மீனாவும் சரி, கோயம்புத்தூர் வட்டாரம் தான். ஆனால் அவங்க நம்ம சொல்றது வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதே மாதிரி இந்த ஹீரோ ஹீரோயின் அவரை சில படத்துல பார்த்துருக்கோம்.
ஆ
இந்த ஹீரோயினும் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
எனக்கு வந்து நான் ஸ்கூல்ல படிச்சப்ப இந்த மாதிரி பண்ண வாழ்த்தனங்கள்லாம் ஞாபகம் வந்துருச்சு. அதே இங்க கூட ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்கு, ஏதோ ஒடுக்கப்பட்ட ஜாதி லவ் பண்ணாதான் வந்து சண்டை போடுவாங்க.
ஆ
ஈக்குவல் ஜாதி லவ் பண்ணாலுமே ஒத்துக்க மாட்டாங்க.
அது
ஏன்னா இல்லை, அதை நான் இங்கே ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, நான் ஹெட்மாஸ்டர் பையன் ஸ்கூலில், நாம் ஒரு லவ் பண்ணுவோம்.
சரி.
ஆனால் நமக்கு ஈக்குவலான ஜாதிக்காரனே என்ன என் அண்ணன்ட்ட வந்து சொல்லி மிரட்டிட்டு போயிருக்கான். அந்த லவ் அதோட விட்டேன் நான். ஆனால் இங்கே படங்கள்லாம் காட்டப்படுறது இந்த ஜாதி இவங்க லவ் பண்ணாதான் ஒத்துக்க மாட்டாங்கன்னு. எல்லா ஜாதியுமே வேற ஜாதிகள் லவ் பண்ணா ஒத்துக்க மாட்டாங்க. அதை அழகாக காட்டியிருந்தீங்க, எந்த ஜாதின்னு குறிப்பிட்டு சொல்லாம. வாழ்த்துக்கள்.
ஓகே சார், நன்றி சார். நன்றி.
சார் சார் இங்க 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 ஆக்சுவலா படத்துல வந்து அந்த லவ் பண்ற சீன் காமிச்சிருக்கீங்களே, அது எல்லா பெண்களும் அந்த மனநிலையில தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சொல்லுங்க சார். ஆமாம் சார்.
இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்லாம் இப்போ வர பெண்கள்லாம் ஒரு பைக் புதுசா எடுத்துட்டு வந்தா அவங்க லவ் பண்ணணும். நீ காமிக்கிற விதம் வந்து பெண்களை கொஞ்சம் தவறா காமிக்கிற மாதிரி இல்லையா?
இல்லை, அது எல்லா பெண்களுமே அப்படி நம்ம சொல்ல முடியாது கண்டிப்பாக. அப்படி நான் காலேஜில் படிச்சப்போ உண்மையாலே அதான் நடந்துச்சு. நான் நடந்து போயிட்டு பஸ்ஸில் இறங்கி போவேன், என்னை பார்க்க மாட்டாங்க. என்னை விட சுமாராக இருப்பான், அவன் பைக்கில் வருவான், அவங்களோட பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ எதாவது தான் பைக்கு தான் முதன்மையாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டம் சார்.
அந்த காண்டில் வச்சதான்.
சார், இந்த படத்துல சார் ஹீரோ வந்து அவர் எப்படி செலக்ட் பண்ணீங்க? அவர் வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிட்டு இருந்தார், அந்த புரோட்டா கோடு போடுறவர்.
ஆமாம்
அது மாதிரி ஒவ்வொருத்தரையும் இந்த ஒவ்வொரு வரி சொல்லுங்க, யார் யார் நடிச்சிருக்காங்க பேருன்னு எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அறிமுகப்படுத்தி முதல்ல அந்த ஹீரோ சொல்லிருங்க.
சார். சார் ஹீரோ வந்து விஜயன் சார். விஜயன் அவர் வந்து தூத்துக்கோட்டை ஆர்டிஸ்ட்டு. அவர் நிறைய ரொம்ப திறமையான நடிகர் தான். அவர் சரியான வாய்ப்பு கிடைக்கல. பட் எனக்கு அது இந்த கேரக்டருக்கு அந்த நேட்டிவிட்டி அவரோட பேச கரெக்டாக இருந்துச்சு. அதனால அவரை சூஸ் பண்ணி நடிக்க வச்சேன். அப்புறம் வந்து வித்யா, அது கோயம்புத்தூர் பொண்ணு தான். அவங்கள ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே சரி இந்த நம்ம ஊர்ல இந்த பொண்ணு ஒரு சிம்பிளா அழகா அந்த மாதிரி தான் இருப்பாங்க, அப்போ இதவே நம்ம சூஸ் பண்ணி சொல்லிட்டு அவங்கள நடிக்க வச்சேன்.
மறுபிள்ளைய சொல்லுங்க.
மாதிரி ஆமா. அவர் ஃபர்ஸ்ட் வந்து சரி அதுக்கு நிறைய பேர் தேடினேன், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வேணும்னு சொல்லிட்டு தேடினேன். அவர் வந்து சென்னை தான். ஃபர்ஸ்ட் ஒரு நம்ம மொபைல்லேயே வந்து ஒரு இந்த சீன்ஸோட சீக்வன்ஸை சொல்லி எனக்கு அந்த ஆடிஷன் பண்ணி எனக்கு மொபைல் அனுப்பு அப்படின்னு சொன்னங்காட்டி அதில் கொஞ்சம் நல்லா பண்ணிட்டேன். பட் என்னன்னா கொஞ்சம் டைலாக் விட்டுருவாரு, பட் பாடி லாங்குவேஜை அவங்க மேனேஜ் பண்ணிட்டாப்ல.
சரக்கு போட்டாரா?
ஆமா, அது அந்த கேரக்டருக்கு நான் கரெக்டாக இருந்தார், செட்டப் இருந்தார்.
இல்லை, அது என்ன விஜய் சேனாதிபதி விஜய் சேதுபதிக்கு போட்டியா சார்? அதே மாதிரி இந்த பொண்ணு கேரக்டர் பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க சார்.
ஓகே ஓகே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆமா, சித்ரா வந்து அவங்களும் தான். நான் அவங்களும் சொன்னா சரி, அவங்க அந்த அவங்களுக்கு தேடிட்டு தான் இருந்தேன். விஜய் சேனாவே தான் சொல்லி விட்டாப்புல இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டோவில் பார்த்தா அவங்களும் அந்த ஃபேஸ் அந்த கரெக்டாக அந்த லேண்ட்ஸ்கேப் கரெக்டாக இருந்தாங்க. வர வச்சேன். ஒரு 2-3 சீன் நடிக்க வச்சா சூப்பராக அதை பண்ணிட்டாங்க, கேரி பண்ணி சூப்பராக பண்ணாங்க. உண்மையாலுமே நல்லா பண்ணாங்க. அந்த கேரக்டர் கரெக்டாக இருந்தாங்க.
சார், அந்த கதாநாயகி வந்து ராத்திரி நேரத்துல அந்த வீட்டுக்கு வராங்க, வந்துட்டு அப்படியே போயிட்டாங்க.
ஆமாம்
அது அப்படியே
இல்லை சார், இப்போ அவங்க என்னன்னா இவனுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்கிடுச்சு. இப்போ நாம என்ன அப்பா வந்து எப்படியாவது அந்த கடாய் வெட்டணுங்கிற தவிப்பு இருந்துட்டு இருக்காரு. இப்போ மறுபடியும் நாம இந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டா மறுபடியும் பெரிய பிரச்சனையாகும், சண்டை வரும் அப்படிங்கிறக்காகவே சரி இப்போ நம்ம வேண்டாம் இப்போ சுச்சுவேஷனுக்கு அப்படிங்கிறக்காக அப்பாவோட நிலைமைக்காக வந்து நான் வரல, இப்போ வந்து கெடா வெட்டுறது தான் எனக்கு முக்கியங்கிறதுனால தான் அந்த கெடாய்க்கு எடுத்து புள்ள போடுறேன். அந்த பொண்ணு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு சரி வேண்டாம்னு சொல்லி திரும்பி போயிடுறான்.
பரோட்டா முருகேசன் அவர் சொல்லுங்க, அந்த குட்டி பையன்.
பராட்டா முருகேசன் வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு வர இருந்துச்சு. அவருக்கு ஏதோ ஷெட்யூல் வந்து இந்த மலேசியாவில் இருக்கிறதுனால வர முடியாமல் போச்சு. நல்லா பண்ணினாரு. நிறையா கஷ்டப்பட்டு அந்த கல் முள்ளுல செருப்பு போடாமையே ஓட வச்சு எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா லைவாக பண்ணார். உண்மையாலும் மிகப்பெரிய உழைப்பு தான் அவருக்கு. அவர் சொல்லணும் கண்டிப்பாக.
சார் வில்லன் பண்ணையார் இருக்கார்ல சார், வில்லன் பண்ணையார் வந்து அடுத்தடுத்த படத்துல ஹீரோவா பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம் சார்.
அவரு போய் ரொம்ப இதாக இப்ப விக்கெல்லாம் வச்சு விஜய் ரேஞ்சுக்கு நடிச்சிட்டு இருக்காரு சார் அவரு.
அவர் நல்லா பண்ணாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து சும்மா முறுக்கிட்டு நின்னாரு இந்த நாட்டாமையில மாதிரி. இதெல்லாம் பேசாதீங்க, நம்ம ஊர்ல எப்படி வந்து நிற்பாங்க, நம்ம பண்ணாடினா எப்படி சிம்பிளா வருவாங்க, எதையும் வந்து எதிர்த்தோ அதட்டியோ இல்லை வந்து வேலை வாங்க மாட்டாங்க. ரொம்ப தட்டி கொடுத்து பணிவா தட்டி கொடுத்து வேலையை வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் அங்கே இருப்பாங்க. அதனால நீங்க எதுவும் பண்ணாதீங்க, கேஷுவலாக அங்கே எங்க இருப்பாங்க அதே மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரை பண்ண வச்சாங்க.
அவரு என்னன்னா, அவர் வில்லன் கேரக்டர் அப்படின்னு சொன்ன உடனே நான் நினைச்சிட்டா நம்ம சரத்குமார் சார் மாதிரி சேரன் பாண்டியன் மாதிரி அடிசுமா அப்படி பாடியெல்லாம் ஏற்றிக்கிட்டு அப்படி ஜம்முன்னு போயிடுவோம், அப்படியே நெப்போலியன் சார் மாதிரி நிற்கலான்ட்டு நான் அப்படியே போய் நின்று அப்படி முறுக்கிக்கிட்டு, சார் அதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம், நீ இப்படி தொங்க விடுங்க, இந்த எப்படி இருந்தாலும் இப்படி ஆன மாதிரி இப்படி ஆகிறீங்க, எப்படி தான் இப்போ பார்த்தீங்க இல்லையே, நான் எப்படி இருந்தேன் அந்த அப்பா லாரா படத்துக்கு அந்த டைம்ல பண்ணது போலீஸ் கேரக்டர் இருக்கும்போது நான் அப்படி இது பண்ணேன். இல்லை இல்லை நீங்கள் அப்படிலாம் பண்ண வேணாம், வடிவேல் செய்வார் மாதிரிங்களா, சாரி விவேக் இப்படி இருந்தா நான் இப்படி ஆன மாதிரி நீங்கள் இப்படி இருங்க அப்படின்ட்டாரு. அதனால தான் இப்படி இப்படி இருக்க முடியல. வேற ஒன்றும் இல்லை. Thank you.
Sir இயக்குனர் சார், பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகத்துக்கும் வந்து பல குலதெய்வங்கள் இருக்கு.
சொல்லுங்க. ஆமா.
ஆனா வந்து ஒரு பண்ணையார் நிலத்துல இருக்கிற ஒரு குலதெய்வத்தை வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வந்து அவங்க அந்த கோயில்ல தான் எக்ஸாக்டா போயிட்டு இந்த கெடா வெட்டணும்னு நினைக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயமா நீங்க வந்து இதை பண்ணிருக்கீங்க? இல்ல அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இல்லையா?
இல்ல குலதெய்வமே அதுதானுங்க. ஒண்டிமுனிங்கிறது வந்து அவங்க காலங்காலமா வந்து அதை தான் இது வணங்கிட்டு வர்றாங்க.
இல்ல இல்ல, நீங்க பண்ணையார் ரெண்டு பண்ணையார் அவங்க ஒரே இதா காட்டுறீங்க.
நிறைய நிறைய சிறு தெய்வங்கள் இருக்கு. ஆமா.
இங்க வந்து இவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க ஒருத்தவங்களை காமிக்கிறீங்க. அவங்களுக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கு. இப்ப அந்த குலதெய்வத்தை தான் ரெண்டு பேரும் எப்படி சரிசமமா கும்பிடுறாங்கன்னு நீங்க எப்படி காட்டுறீங்க?
இல்ல சரிசமமா கும்பிடணும்ல. அவங்க வந்து என்னன்னா அந்த ஆதிக்கம் அந்த என்ன சொல்லுவாங்கன்னா ஊர்ல வந்து அந்த அதை வந்து அந்த இது சொல்லுவாங்க, அந்த கோயிலை பத்தி கோயிலோட அந்த தர்மகர்த்தா மாதிரி இப்ப வந்து அவங்க இருப்பாங்க. நீங்க எல்லா ஊர்லயுமே போய் பாருங்க, அந்த இவங்க தாழ்த்தப்பட்ட கோயிலா இருந்தாலும் அது தர்மகர்த்தா யாருன்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க பெரிய பண்ணாடிங்க அந்த மாதிரி பெரிய அவங்க தான் கணக்கு வழக்கு பார்ப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. இன்னும் ஊர்ல அப்படிதான் இருக்காங்க.
இல்ல, அந்த நிலைமை அவங்களோட தானே.
நிலைமை அவங்களுக்கு தான்.
அந்த முன்னாடி அவங்கள்ட்ட இருந்தா இவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க.
ஆமா, அது ஒரு கட்டத்துல அது அவங்களுக்கு நிலைமை, அவங்க நிலைமை தான் இருந்துக்குது. ஒரு கட்டத்துல அவங்க நிலம் கைவிட்டு போய் அந்த சாமியும் அவங்க கிட்டே போயிடுச்சு அப்படிங்கிறது அது.
ஸோ கரெக்டாக சொன்னீங்க,
ஆமா,
சார் கடைசியா எங்கெங்க ஷூட்டிங் எடுத்தீங்க? ரொம்ப நல்லா இருந்த லேண்ட்ஸ்கேப்பு. அப்புறம் அந்த குட்டி பையனை சொல்லுங்க, நல்லா பண்ணியிருந்தாரு.
இது வந்து ஆமா, அது என் பையன் தான், என் மகன் தான். ஆக்சுவலாக அவன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்னாங்க, ஒய்ஃபு சரி சொன்னாங்க இந்த மாதிரி அவனும் இன்ட்ரெஸ்ட் ஆகிறா பண்ணி, இல்லை அவன் பயங்கரமா குறும்பு பண்ணுவான், சொன்னா கேட்க மாட்டான், வேண்டாம் நான் ஊர்லயே ஒரு நல்ல பையனை பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். சரி அப்போ லீவும் போது வந்து சும்மா ஷூட்டிங் பார்க்க வந்தா சரி பண்றா ஒரு சீன் அப்படின்னு சொல்லி காமிச்சா அவன் பார்த்தா நல்லா பண்ணான். நல்லா பண்ணா கடைசியில பார்த்தா நான் கட்டு சொல்றக்குள்ளேயே அவன் கட்டு சொல்லிடுவான். அப்புறம் அவங்க நடிக்கிறதுக்கு முன்னாடியே ஏன் பாப்பா அவங்க நல்லா நடிக்கிறப்பா கட்டு சொல்லுப்பான்றான். அந்த மாதிரி அவன் அப்புறம் ஏன் ஆட்கள்லாம் க்ளோஸ் வைக்கிறீங்க, எனக்கே க்ளோஸ் வைக்கல அப்படின்னு கேட்பான். அந்த அளவுக்கு அவன் அதுல இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு அவனுக்கு. டைலாக்குமே பாத்தீங்கன்னா அந்த லென்த் டைலாக் பேசுவாருங்களா, அது ஒரே டேக்ல அடிச்சான். அது எனக்கே போய் பார்த்து நானே சில சமயத்துல இப்போ பேப்பர் பார்த்தே என்னால் சில சமயத்துல வந்து அந்த ஃப்ளோவா சொல்ல முடியாது. ஆனா அவன் ஃப்ளோவா பேசினான். எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அது டப்பிங்கையும் அதே மாதிரி பேசினான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த அளவுக்கு பண்றாங்க.
கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஆடை கவர்ந்து பண்ணது அந்த பையன் தான்.
ஆமாங்க சார்.
இந்த படத்தை புதுமுகங்கள் பல முகங்கள் இருக்கு. அந்த படம் கதை கொண்டு போயிடுச்சு. பட் ஆனா இது எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தோணுச்சா ஏதாவது நடிகர்கள் காமிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு?
இல்லை, ஃபர்ஸ்ட் நம்ம பட்ஜெட்டாக போகிற போது ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி தான் நான் சொல்லி நான் பண்ணினேன். சரி இருந்தால் நல்லா இருக்குமே ஒரு, ஏன்னா இப்போ நம்ம கொண்டு போய் சேர்த்துறங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக தேட்டர்லையும் சரி வியாபாரம் செய்யணும் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தால் நல்லா இருந்தால் தான் தோணுது.
யார் யார் இருந்தா நல்லா
சில சமயம் நம்ம ஒரு பட்ஜெட்டுங்கிற வரும்போது சரி ஓகே நம்ம முதல்ல ஒரு படம் எடுப்போம், நல்ல படமாக எடுப்போம், ஏதோ ஒரு விதத்தை கொண்டு போய் நம்மளுக்கு ஒரு அட்ரஸ் ஒரு ஐடி கார்டு கிரியேட் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இது பண்ணோம். என் பட்ஜெட்டுங்கும் போது அதுக்கு வந்து நம்ம கருப்புசாமி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஏன்னா அது ரொம்ப, ஏன்னா அவர் ஷூட்டிங்கே வரமாட்டாப்புல, மறுபடியும் நைட்டு ஃபோன் பண்ணி சொல்லி ஏங்க வரலைன்னா, ஏங்க நான் அங்கே வந்துட்டு அங்கே யாருங்க காலை வந்துச்சா கடன் வாங்க போகிறது, கடன் வாங்கிட்டாங்க கடைசி அனுப்பணும் அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு எனக்கே சில சமயத்தில் ஐயோ இது ஏன் அவர் கொண்டு வந்து மாட்டி விட்டோமே, ஐயோ தப்பா போயிடுச்சோ அப்படின்னு சொல்லி கூட நைட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறேன். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் தொடர்ந்து வந்து அதை வந்து பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டது வந்து மிகப்பெரிய எனக்கு நன்றி சொல்லணும். அவர் கருப்புசாமியும் சரி, அமராவதி இணை தயாரிப்பாளரும் சரி, கண்டிப்பாக நன்றி. அப்புறம் வந்து டிஓபி சார் வந்து ரொம்ப கூட இருந்து அவ்வளோ கோஆப்ரேட்டாக பண்ணி நம்ம என்னென்ன டிஸ்கஸ் பண்ணி என்னென்ன பண்ணணும், ஏன்னா ரெகுலராக அந்த ஃபார்மேட் இல்லாமல் கொஞ்சம் லேண்ட்ஸ்கேப் வந்து கொஞ்சம் நல்லா வேர்ல்டு லெவலில் அது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு அது கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு அவருடைய தான் பங்களிப்பு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அவருக்கு ரொம்ப நன்றி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டேரக்டர் நம்ம சொல்லணும். மியூசிக் டேரக்டர் கடைசி எல்லாம் முடிச்சு மியூசிக் டேரக்டர் கொண்டு வரும்போது என்ன, அவர் ரீல் கொடுத்து அனுப்புவேன், அவர் பண்ணி எனக்கு கொண்டு காமிப்பார், இல்லை சார் இது வேண்டாம் நல்லா இல்லை அப்படின்பா. சரி ஓகே மறுபடியும் மறுபடியும் ஒன்று போடுவார், இல்லை வேண்டாம் மறுபடியும் ஒன்று போடுவார். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 15-20 டைம் மாற்றி மாற்றி மியூசிக் பண்ணிட்டார். ஆனால் அசராம உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தாரு. அது மிகப்பெரிய அவருக்கு thanks சொல்லணும் கண்டிப்பாக. அந்த எந்த டைமுமே அவங்க முகம் காமிக்கல. சரிங்க சார் ஓகே பண்ணிக்கலாமே, ஓகே உங்க எப்படி வேணும் அப்படின்னு சொல்லி அது ஒவ்வொரு டைமும் நமக்கு மாற்றி மாற்றி அதை கொடுத்தோம். நல்லா ஒரு மிகப்பெரிய இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அந்த வட்டார வழக்கில் இருக்கிற அந்த சவுண்டை அப்படியே கொண்டு வந்தார். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது சார். அப்புறம் எடிட்டர் சார், அவரும் படாத பாடு படுத்திருக்கேன். ஏன்னா போவோம் ஒரு வேஷன் போடணும், அப்புறம் நைட்டு காலையில் வந்து இல்லை வேண்டாம் சார், அந்த ஷாட்டு வேண்டாம், அது வேற ஷாட்டு போய் போவோம், இல்லை இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மாற்றி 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 பண்ணிட்டே இருப்பான். என்னங்க அவர் சொல்லுவார் கூட நடிச்சவங்கள்ட்ட வந்து, என்னங்க வராரு வந்து மறுபடியும் மாற்றி மாற்றிட்டே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசம் வந்து நம்ம அதை ஃபில்டர் பண்ணி கொண்டு வரும்போது அவரும் கூட வந்து அவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணார். உண்மையாலுமே அவருடைய பங்களிப்பும் மிகப்பெரிய இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் தான். Thank you sir.
Director sir, நீங்க வருத்தப்பட்டீங்க இந்த படத்துல, அது கேட்டாரு அதனால சொன்னீங்க ஒரு பிரபல முகம் இருந்தா பிசினஸ் நல்லா இருக்கும்ட்டு.
சொல்லுங்க சார். ஆமாம் சார்,
ஆனா இந்த படத்துல நடிச்சிருக்க அத்தனை பேரும் அடுத்தடுத்த படங்கள்ல இந்த படம் மூலியமா பிரபல முகமாவாங்க.
கண்டிப்பாக sir.
உங்களுக்கும் பெரிய வெற்றி வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரும். குறிப்பா Cameraman, editor, நடிச்சிருக்கிற அத்தனை பேரும் அந்த சின்ன பையன் தொடங்கி அதுக்கு மனசு தளர விடாதீங்க.
Okay sir. Okay okay
பிரமாதமா இருக்கு படம். வாழ்த்துக்கள்,
okay, ரொம்ப நன்றி சார்.
எழுபத்தோரு ஆண்டு பாருங்க.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்து.
ஓகே.
முதல்ல உங்களுக்கு பாராட்டு சார்.
ரொம்ப நன்றிங்க.
அதாவது சினிமாவை பற்றிய அறிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
நான் வந்து பார்த்தீங்கன்னா, பரம்பரையாகவே எங்கள் சித்தப்பா வந்து நாடக டைரக்டரு.
ம்.
சொல்லப்போனால் அவர் லியாகத் அலிகான் சார் கூட அங்கே ஒரு 3 இயர்ஸ் நம்ம சித்தப்பா வீட்டில் இருந்தார். நான் வந்து ஏழைஜாதி படத்துக்கே வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணுறதுக்காக வந்து மிஸ் ஆகிடுது. ஜாயின் பண்ண முடியல, அவங்க பெங்களூர் ஷூட்டிங் போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து எனக்கு நாடகமெல்லாம் வந்து சித்தப்பா நடத்திட்டு இருந்தார். அவர் அதுக்காக பெரிய ஒரு கதை அது. அந்த அளவுக்கு இருந்ததுங்க. இப்போ எப்படின்னா, நானும் இவர் டைரக்டர் 2 பேருமே ரூம்மேட்டு சென்னையில். கிட்டத்தட்ட 2000க்கு முன்னாடி ஒரு 4-5 வருஷம் இருந்தா. அப்புறம் மேரேஜ் பண்ணுறதுக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். போனதுக்கப்புறம் அங்கே மேரேஜ் பண்ணிவிட்டு இங்கே வர முடியல. திரும்ப உரக்கடை வச்சு தொழில் நடத்திட்டு இருக்கேன், பண்ணிகிட்ருக்கேன். அந்த பிஸ்னஸ்ஸு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக லைஃப் ஒரு வித்தியாசமாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் இவர் படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் தேடிட்டு இருக்கும்போது நம்ம அணுகுனார். பார்த்தா கிடைக்கல. சரி நம்மளே பண்ணிடலான்ட்டு பண்ணோம். அவர் அமராவதின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு அவர் விவசாயி. அவர் நம்ம கடைக்கு வருவார். ஒரு 10 வருஷமாகவே வந்தாருன்னா எப்போ சென்னை போகலாம், எப்போ சென்னை போகலான்னு ஒரே வார்த்தை கேட்பார், போயிடுவார். இது வந்து எதர்ச்சியாக அமைஞ்சதுனால சரி நான் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணலான்னாரு. அவர் பண்ணார். இன்னைக்கு வந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறோன்னா அது வந்து இவர் டைரக்டரோட நம்பிக்கை, அவர் பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர் கூட ரொம்ப வருஷமாக பழகியிருக்கிறேன். எக்ஸ்ட்ரா திறமை இருக்குது அவருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாரா, இந்த அளவுக்கு டைலாக் பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது.
ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதனுடைய எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை. நன்றி.
இதில் நீங்கள் போட்ட முதலீடை எப்படியாவது மீட்டலாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்போ வந்துச்சு?
படம் வந்து உங்களுக்கு எடுக்கும்போது ஓரளவுக்கு நம்பிக்கை இருந்து, அதாவது போயிருங்கிற நம்பிக்கை இதெல்லாம் இல்லை, ஆனால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோங்கிறது தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு வருங்கிறது எனக்கு தெரியல. இப்போ அந்த டப்பிங் பேசும்போது இதெல்லாம் வந்து அந்த டயலாக் டெலிவரியில் வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த எடிட்டிங் பண்ணும்போது படம் நல்லா வந்திருக்குது நல்லா வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. சரி பரவாயில்ல ஏதோ வந்திருக்குது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் படத்தை போட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது படம் ஓரளவு நல்லா இருக்குது, எல்லாத்துக்குமே பிடிக்கும். யாருமே பார்த்தவங்க யாருமே வந்து பிடிக்கலன்னு ஒருத்தர் கூட வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகல. படம் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. ஒரு சில ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது.
Thank you sir.
Thanks.
ஏதாவது கொஸ்டின் இருக்கு? Okay, thank you sir. ஒரு
சாரி சார், ஒருத்தர் மிஸ் பண்ணிட்டேன். விகடன் வந்து நம்ம ரொம்ப அருமையாக நடிச்சார் உண்மையாலுமே. விஜய் டிவியில் வந்து அடுத்த வடிவேலுங்கிற ஒரு ப்ரோக்ராம்ல அவர் தான் வந்து பிரைஸ் வாங்கினாரு. அது ரொம்ப பண்ணாப்புல, ரொம்ப திறமையான நடிகர். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வந்து பெருசாக வருவார். ரொம்ப நன்றி.
thank you, okay, thank you so much.
Okay, thank you sir.